அதனாலதான் ஒவ்வொரு நாளும் திருச்செந்தூரில் பூஜை பண்ணிட்டு இந்த பன்னீர் இலை பிரசாதம் விசேஷமாக கொடுக்கப்படுது. இதை வாங்கிட்டு போனா பக்தர்களுக்கு நோய் தீர்து, தீராத பிரச்சனைகள், உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் செய்வினை கோளாறுகள், தீய சக்திகளோட வணக்கம். அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கும், செல்வ வளம் பெருகணும். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பதிவு முருகனை பத்தி தான். முருகனுடைய கோயில் திருச்செந்தூர் கோயில். திருச்செந்தூர்னாவே நமக்கு வந்து ரொம்ப முருகனுடைய ஸ்தலத்துல ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம், ரெண்டாவது ஸ்தலம். இதுல வந்து என்னன்னா ஒரு சிறப்பு இருக்கு. இங்க மட்டும்தான் கடல் இருக்கு. முருகனுடைய மற்ற ஸ்தலங்கள்ல இல்லாத ஒரு சிறப்பு இங்க கடல் இருக்கு. சூரபத்மனை முருகப்பெருமான் இந்த இடத்துலதான் வதம் செய்யறாரு. சூரபத்மனை அழித்து சேவலாகவும் மயிலாகவும் தன் அருகில் வைத்துக் கொள்கிறார். இங்க வந்து ஒரு பிரசாதம் ரொம்ப விசேஷமாக கொடுக்குறாங்க. அந்த பிரசாதத்தை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். பன்னீர் இலை பிரசாதம். பன்னீர் இலை பிரசாதம் ஏன் ரொம்ப பிரசித்தி பெற்று இருக்கு அப்படின்னா, அப்ப பன்னீர் மரங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். முருகனின் பெருமையை கூறிய வேதங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பன்னீர் மரங்களாக மாறியது. அதனாலதான் இந்த பன்னீர் மரத்தினுடைய இலைக்கு ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. பன்னீர் மரம்னு எப்படி பேர் வந்துச்சு? பன்னீர் அதையும் பார்த்தரலாம். முருகனுக்கு பனிரெண்டு கைகள், வலது பக்கம் ஆறு கைகள், இடது பக்கம் ஆறு கைகள். இங்க உள்ள இலைகளை பார்த்தோம்னா முருகனுடைய நேராக வைக்கும் போது வச்சு பார்க்கிறப்போ அந்த பன்னீர் மரத்தோட இலை வந்து எப்படி இருக்கும்னா முருகனுடைய வேல் மாதிரி இருக்கும். இந்த பக்கம் அதனுடைய நரம்புகள் இடது பக்கம் ஆறு நரம்புகளாகவும் வலது பக்கம் இரண்டு ஆறு நரம்பாக இருக்கு. இது பார்க்கவே சாட்சாத் முருகப்பெருமாள் மாதிரி இருக்கு. பனிரெண்டு இலைகள் தான் மருவி பன்னீர் இலைகள் வந்துருச்சு. இதுல வைக்கப்படும் கொடுக்கிற விபூதி ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. அதனாலதான் ஒவ்வொரு நாளும் திருச்செந்தூரில் பூஜை பண்ணிட்டு இந்த பன்னீர் இலை பிரசாதம் விசேஷமாக கொடுக்கப்படுது. இதை வாங்கிட்டு போனா பக்தர்களுக்கு நோய் தீர்து, தீராத பிரச்சனைகள், உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் செய்வினை கோளாறுகள், தீய சக்திகளோட உம் தொந்தரவுகள் எது இருந்தாலும் இந்த பிரசாதம் வாங்கிட்டு போய் வச்சுட்டு அதை சாப்பிட்டாங்கன்னா கூட, வாயில கூட கொஞ்சம் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டா கூட அனைத்து பிரச்சனையும் போறதா நம்பிக்கை இருக்கு. அதை நம்பி செய்யறாங்க. இதுக்குதான் இந்த பன்னீர் இலை பிரசாதத்துக்கு ரொம்ப விசேஷமா கருதப்படுது. நன்றி.